ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சூரியன் மகரம் ராசியில் சஞ்சரிப்பது தை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். இம்மாதத்தில்தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் ஆறு மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் என்னும் ஆறு மாத பகல் காலம் ஆரம்பமாகும் என்பதே தை மாதத்தின் பெருமையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது வெகு சிறப்பான ஒன்றாகும். தை மாதத்தில் பல்வேறு விரத நாட்கள் வருகின்றன. அவை தை வெள்ளி, தை அமாவாசை, தைப்பூசம், ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாட்கள் தை மாதத்தில் வருகின்றன. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சீர்மிகு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்வோம். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிர பகவான் விருச்சிகம், தனுசு, மகர ராசியில் பயணம் செய்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். சூரிய பகவான் மகர ராசியில் இருபத்தி ஒன்பது நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் குருவும், மீன ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் கேது பகவானும் பயணம் செய்கின்றனர். சந்திர பகவான் சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதம் கும்பராசியில் இருப்பதன் மூலம் இந்த சீர்மிகு தை மாதம் ஆரம்பம் ஆகிறது. இந்த கிரக அமைப்பால் உங்கள் வாழ்வில் இப்படியும் நடக்குமா என வாயை பிளக்கும் அளவுக்கு நன்மைகள் நடைபெற உள்ளன. உங்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் கடவுளாக பார்க்கும் உறவு ஒன்று உங்களுக்கு எதிரியாக வர வாய்ப்புண்டு. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் உங்களிடம் இருந்து சற்று தள்ளி இருப்பதே உத்தமம். மீனராசி அன்பர்களே, இந்த தை மாதத்தில் எந்த புதிய கெடுபடியும் சச்சரவும் பண பற்றாக்குறையும் அலைச்சலும் அலைகளைப்பும் ஏற்படாது. சுபிட்சமான உயர்வு, இனிமை, மாற்றங்கள் உங்களை தேடி வரப்போகிற அதிர்ஷ்டங்கள் நிறையவே உள்ளன. மாதம் தொடங்கியதில் இருந்து இருபத்தி ஓராவது தினம் வரை ஒவ்வொரு விஷயத்திலும் இனிமைகளை, பொருளாதார ஏற்றங்களை, சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். மாதம் முழுவதும் பெரும்பாலான சிக்கல்களில் இருந்து வெளி கொண்டு வரப்போகிற கிரகம் ராசிக்கு பதினோரில் அமர்ந்திருக்கிற சூரியன்தான். அதே நேரம் ராசிக்குள் நிற்கின்ற ராகு பதிமூணாவது தினம் வரை சின்ன சின்ன கோளாறுகளையும் காரிய இழுபறிகளையும் ஏற்படுத்துவார். ஆனாலும் பாதகம் ஏற்படாது. முதல் வாரம் கடந்த பிறகு அன்றாட வருமானத்திற்கு பாதிப்பு ஏற்படாது. பிறரிடம் சிக்கியுள்ள தொகைகள் கைக்கு வரும். மாதம் தொடங்கி மூன்றாவது தினத்தில் இருந்துதான் முயற்சி செய்து வைத்திருக்கிற விஷயங்களில் சந்தோஷ தீர்வை ஏற்படுத்தும்.
ஆரோக்கிய ரீதியாக அலைகழிப்பு, வைத்திய செலவுகள் ஏற்படாது. கொடுக்கல் வாங்கல், நாணய கோளாறு நெருக்கடி விலகும். உத்தியோகம், பணி, பதவி விஷயங்களில் திட்டமிட்டு இருப்பது நடக்கும். உத்திராடதி நட்சத்திரக்காரர்கள் மாதம் தொடங்கி ஒன்பதாவது தினம் தொட்டு சந்தோஷ அதிர்ஷ்ட விருத்திகளை அடைவார்கள். தொழில் நிர்வாகம், வியாபார பட்ஜெட் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றமும் லாப உயர்வுகளும் ஏற்படும். இம்மாதம் ஒன்று ஒன்பது பனிரெண்டு பதிமூன்று மற்றும் இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு முப்பத்தி ஓராவது தினங்களில் மேலும் பல கூடுதல் அதிர்ஷ்ட இனிமைகள், மன திருப்திகள் காத்திருக்கின்றன. இளம் இரு பாலாருக்கும் இரண்டாவது வார முடிவுக்குள்ளேயே திருமண சுப காரிய விஷயங்கள் முடியும். பெண்கள் மனதிற்கு பிடித்த ஆடை மற்றும் அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணைவர் ஒத்துழைப்பாக செயல்படுவார். தனவரவுகளில் இருந்த இழுபறியான சூழல் மறையும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். எதிர்காலம் குறித்த தெளிவான முடிவினை எடுப்பீர்கள். சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் கைகூடும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை படிப்படியாக குறையும். நண்பர்களுடன் சுற்றுலா செல்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். சக மாணவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் ஆதரவாக இருப்பவர்களை அறிந்து கொள்வீர்கள். பொறுப்புகள் அதிகரித்தாலும் சரியான முறையில் வேலையை செய்து முடிப்பீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் கவனம் அதிகரிக்கும். பதவி உயர்வுகள் சிலருக்கு சாதகமாக அமையும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். திட்டமிட்டு செயல்பட்டு இலக்குகளை அடைவீர்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகளை கொள்முதல் செய்வீர்கள். வேலையாட்கள் ஆதரவாக இருப்பார்கள். சங்கம் தொடர்பான பணிகளால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். கலை சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த ஒப்பந்தங்கள் கைகூடும். நிதானமான செயல்பாடுகள் நன்மதிப்பை உண்டாக்கும். அரசியல்வாதிகளுக்கு சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய பக்குவங்கள் ஏற்படும். இணையம் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். தொண்டர்களிடத்தில் வேறுபாடு இன்றி செயல்படவும் காரசாரமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. விடாப்பிடியாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பௌர்ணமி தோறும் குலதெய்வத்தை வழிபாடு செய்து வர மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இனி தை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள் என்னென்ன என்பதனை காண்போம். தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு மூன்று கார்த்திகை தினங்கள் மிக முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது.
உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாத அமாவாசையும் ஆடி மாத அமாவாசையும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன. இவ்வழிபாட்டின் மூலம் தாங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதாகவும் குழந்தை பேறு, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்ப்பிறையில் வரும் சப்தமி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில்தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறார். இந்நாளில் விரதம் மேற்கொள்வதால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழியில்லாமல் தவிக்கும் போது வழிகாட்டும் இந்த ரத சப்தமி. பைரவ வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவை பைரவருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சனித்தோஷம் முழுமையாக அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷம். வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு என்பது செவ்வாய்தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓராண்டு வழிபட முடியாதவர்கள் தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இவ்வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்காத தடையும் நீங்கும், தீராத பகையும் தீரும், நவக்கிரக பாதிப்புகளில் இருந்து நம்மை காக்கும். தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தில் வரும் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.